அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் ஃபேஷன் ஃப்ரூட்டை வச்சு இஃப்தாருக்கு ஒரு ஹெல்த்தியான அதே நேரம் ரொம்பவே டேஸ்டான ஒரு ட்ரிங்க் கொண்டு எப்படி செய்கிறேன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். இந்த ட்ரிங்க் செய்கிறதுக்கு நான் ஜெலியும் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்காக வேண்டி ரெண்டு கலரில் ஜெல்லி எடுத்திருக்கிறேன். முதலாவது நாங்கள் ஜெல்லியை கரைச்சி செட் பண்ண விட வேணும். நீங்கள் ஜெல்லி எடுக்கிற டைமில் ஹலாலான பிராண்டாக பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஜெல்லி எந்த கலரில் வேணுமோ அதே நேரம் எந்த ஃப்ளேவரில் வேணுமோ உங்களுக்கு விரும்பின மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். நான் இதுக்கு மேங்கோ ஃப்ளேவர் அதே நேரம் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் ரெண்டும் தான் எடுத்திருக்கிறேன். அதோடு நான் இந்த ட்ரிங்க்குக்காக வேண்டி சவ்வரிசியும் சேர்த்திக்கொள்ள போகிறேன். அதே நேரம் கசகசாவும் சேர்த்திக்கொள்ள போகிறேன். நாங்கள் கசகசா அதே நேரம் சவ்வரிசி ரெண்டுக்கும் சுடுதண்ணியை ஊற்றி ரெண்டையும் ஊற வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். கசகசா வந்து நாங்கள் சுடுதண்ணியை ஊற்றினாலே ஊறி வந்துடும். அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக சொல்கிறேன். அதே நேரம் சவ்வரிசியை நாங்கள் கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி சுடுதண்ணியில் ஊற போட்டுட்டு அதை அவிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ பாருங்கள், நான் ஆல்ரெடி போட்ட ஜெலிக்கும் சுடுதண்ணியை ஊற்றி எடுத்திருக்கிறேன். இதை மாதிரி நான் ரெண்டு ஜெலிக்கும் ஒவ்வொரு ஸ்பூனாக போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். காரணம் என்னென்னு சொன்னால் அடியில் சீனி இருக்கும். சீனி வந்து ஜஸ்ட் கரையாது. நாங்கள் இதை மாதிரி ஸ்பூனோட போட்டு கரைச்சி விட்டால் தான் கரையும். அப்படி இல்லைன்னு சொன்னால் கரையாமையே அப்படியே கட்டியாகிரும். அதால் நாங்கள் எப்போவுமே சீனி கொஞ்சம் பெருசாக இருந்தேன்னு சொன்னால் அதை நல்லா கரைச்சி விட்டுட்டு தான் செட்டாக விட வேணும். அதோட பாருங்கள், இதுக்கு நான் அகார் அகாரும் சேர்த்திக்கொள்ள போகிறேன். கொஞ்சமாக அகார் அகார் பவுடரை சேர்த்திருக்கிறேன். அதோட கொஞ்சமாக தண்ணியையும் சேர்த்து இதை மாதிரி அகார் அகாரெல்லாம் நல்லா கரையிறதுக்கு இதை மாதிரி நாங்கள் கரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், அகார் அகாரெல்லாம் நல்லா கொதித்து நல்லா கரைஞ்சி வந்து கொண்டு இருக்குது. இதை மாதிரி நாங்கள் ஸ்பூனை போட்டு நல்லா கிளறி விட்டு பார்த்து அதை கரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், எங்களோட அகார் அகாரெல்லாம் நல்லாவே கரைஞ்சிருச்சு. அகார் அகாரெல்லாம் நல்லா கரைஞ்சதுக்கு பிறகு இதுக்கு நான் கோகோனட் வாட்டர் சேர்த்திக்கொள்ள போகிறேன். நாங்கள் ஸ்ரீலங்காவில் குறும்பு தண்ணின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இளநீருன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கொள்ளலும். நான் இதுக்கு அகார் அகார் கொஞ்சமாக சேர்த்தினத்தால் கோகோனட் வாட்டரும் ஒரு 150 ml அளவுக்கு சேர்த்திருக்கிறேன். அதையும் சேர்த்தினதுக்கு பிறகு எங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு நாங்கள் சீனி சேர்த்திக்கொள்ள வேணும். சீனியையும் சேர்த்து சீனியும் கரையிறதுக்கு இதை மாதிரி நல்லா கரைச்சி விட வேணும். கரைச்சி விட்டுட்டு இதை மாதிரி ஒரு வடியை வச்சு வடித்து இதையும் நாங்கள் நல்லா செட்டாக விட வேணும். கோகோனட் வாட்டர் ஊற்றினதுக்கு பிறகு நாங்கள் ரொம்ப நேரமெல்லாம் கொதிக்க வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஆல்ரெடி அகார் அகாரெல்லாம் கரைஞ்சிருக்கிறதால நாங்கள் கோகோனட் வாட்டரை ஊற்றி சீனியையும் போட்டுட்டு சீனி கரைஞ்சதுக்கு பிறகு இதை மாதிரி வடித்து விட்டுட்டு ஒரு கண்டெய்னருக்கு ஊற்றி செட்டாக விட வேணும். அதே நேரம் பாருங்கள், நான் சவ்வரிசியையும் நல்லா அவிச்சு எடுத்துக்கொள்கிறேன். சவ்வரிசியையும் அவிச்சிட்டு நாங்கள் பச்சை தண்ணியை ஊற்றி நல்லா வடிச்சிட்டு கழுவி எடுத்துக்கொள்ள வேணும். அதெல்லாம் செஞ்சதுக்கு பிறகு பாருங்கள், நான் பேஷன் ஃப்ரூட் எடுத்திருக்கிறேன். அதை இதை மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு பேஷன் ஃப்ரூட் உள்ளுக்குள்ள அந்த பகுதிகளை வந்து நான் மிக்சி ஜாருக்கு இதை மாதிரி வலிச்சு போட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு பேஷன் ஃப்ரூட் வந்து இதை விட அதிகமாக சேர்த்துறண்டா கூட சேர்த்திக்கொள்ளும். உங்களோட வீட்டில் நீங்கள் எத்தனை பேருக்கு இதை ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அந்த அளவை பொறுத்து உங்களோட அளவுகளும் வந்து கூடும் குறையும். அதை பார்த்து நீங்கள் செஞ்சுக்கொள்ளுங்க. உதாரணமாக நீங்கள் ஒரு 5 பேருக்கு இந்த ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னு சொன்னால் 5லிருந்து 6 வரையான பேஷன் ஃப்ரூட் எட் பண்ணினீங்கன்னா கூட தாராளமாக போதுமானது. பேஷன் ஃப்ரூட்டெல்லாம் இதை மாதிரி நான் வலிச்சு போட்டு விட்டுட்டு இதுக்கு பால் கொஞ்சமாக எட் பண்ணிக்கொள்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 50 ml அளவுக்கு ஆரம்பத்தில் எட் பண்ணியிருக்கிறேன். அதே நேரம் அதுக்கு ஒரு 3 கரண்டி அளவுக்கு சீனியும் சேர்த்திக்கொள்கிறேன். சீனியும் சேர்த்து இதை நாங்கள் நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நாங்கள் மிக்சியில் இது மாதிரி பேஷன் ஃப்ரூட்டெல்லாம் கொஞ்சம் குறைவான அமௌண்ட்டாக இருக்கிறதால கூடவா பால் ஊற்றி அடிச்சேன்னு சொன்னால் பேஷன் ஃப்ரூட் அந்த சீடெல்லாம் அடிபடாது. அதால் நீங்கள் ஆரம்பத்தில் குறைவான அளவுக்கு பாலை போட்டு அடிச்சிட்டு அதுக்கு பிறகு எக்ஸ்ட்ரா பாலை ஊற்றி டேஸ்ட்டை பார்த்து சீனியும் சேர்த்து உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்து ரெண்டாவது முறையும் அடித்து எடுத்துக்கொள்ளுங்க. இதை மாதிரி தான். அதைத்தான் நான் 2 முறை பால் இட் பண்ணி உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். நீங்கள் ஆரம்பத்திலேயே ஒரு 500 ml அல்லது ஒரு 350 ml அந்த அளவுக்கு கொஞ்சம் அதிக அளவான குவான்டிட்டியில் பாலை எட் பண்ணி அடிச்சிங்கன்னு சொன்னால் எங்களோட பேஷன் ஃப்ரூட் சீடுகள் அதே நேரம் அதில் பல்பெல்லாம் அடிப்படாது. அதால் கொஞ்சமாக ஊற்றி அடிச்சுட்டு அதுக்கு பிறகு அதிகமாக ஊற்றி அடிச்சுக்கொள்ளுங்க. அதெல்லாம் அடிச்சு ஒரு ஓரமாக வச்சுட்டு பாருங்கள், நான் ஆல்ரெடி செட் பண்ண வச்ச ஜெலியெல்லாம் நல்லாவே செட் ஆகிருக்குது. இதை வந்து இப்போ நாங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்களாக வெட்டி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணினதுக்கு பிறகு ஒரு கரண்டிர கைப்பிடி பகுதியை இதை மாதிரி போட்டு எல்லாத்தையும் கிண்டி விட்டால் எங்களோட ஜெல்லி எல்லாம் நல்லா க்யூப் க்யூபாக அழகாக கலண்டு வரும். பாருங்கள், இதை மாதிரி தான்.
பாருங்கள், எங்கள்கிட்ட இந்த ட்ரிங்க்குக்கான எங்கள்கிட்ட ஜெலியுமே சூப்பராக செட் ஆகி வந்திருக்குது. இப்போ நான் இந்த ட்ரிங்க்குக்கு எட் பண்ணுறதுக்காக வேண்டி கொஞ்சம் பாதாம் எடுத்திருக்கிறேன். அதையும் இதை மாதிரி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். பாதாம் வந்து உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் எட் பண்ணிக்கொள்ளையிலும் டேஸ்ட் நல்லாவே இருக்கும் எட் பண்ணினீங்கன்னு சொன்னால். அதே நேரம் பாதாம் வந்து ஹெல்த்தியும் கூட. அதோட நான் பாதி எப்பளையும் இதை மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எட் பண்ணிக்கொள்ள போகிறேன். பாருங்கள், இதை மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எட் பண்ணினா குடிக்கிற டைமில் எங்களுக்கு ஈஸியாக குடிப்படும். பெருசாக கட் பண்ணி சேர்த்தோம்னு சொன்னால் தொண்டையிலெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதால் நீங்கள் பார்த்து சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதே நேரம் நான் இதுக்கு கிரேப்ஸும் எட் பண்ணுறேன். க்ரீன் கிரேப்ஸ், அதே நேரம் பிளாக் கிரேப்ஸ். அதையும் ஒரு கிரேப்ஸை 4 வாரத்துக்கு மாதிரி வெட்டி எடுத்துக்கொள்கிறேன்.
இதுக்கு நீங்கள் இதே ஃப்ரூட்ஸ் தான் சேர்த்தணும்ட்டு இல்லை, உங்களுக்கு விரும்பின ஃப்ரூட்ஸை சேர்த்திக்கொள்ளலும்.
இப்போ பாருங்கள், நான் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணினதுக்கு பிறகு ஆல்ரெடி நான் அடித்து வச்ச பேஷன் ஃப்ரூட் மில்க் ஷேக்கை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கொள்கிறேன். இதில் வாசனையை பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஃபேஷன் ஃப்ரூட்டோட வாசனையை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். வாசனை ரொம்பவே நல்லா இருக்கும். அதெல்லாம் எட் பண்ணதுக்கு பிறகு நான் ஆல்ரெடி அவிச்சு வச்ச சவ்வரிசியையும் இந்த மில்க் ஷேக்கோடு எட் பண்ணிக்கொள்கிறேன். அடுத்தது நான் கசகசாவையும் இதோடு எட் பண்ணிக்கொள்கிறேன். கசகசா அதே நேரம் சவ்வரிசி ரெண்டையும் நாங்கள் இந்த மில்க் ஷேக்கோடு எட் பண்ணினதுக்கு பிறகு இதை மாதிரி ஒரு ஸ்பூனையோ அல்லது ஒரு ஃபோர்க்கே வச்சு இதை மாதிரி நல்லா எல்லாத்தையும் ஒரு முறை கிண்டி விட வேணும். ஏன்னு சொன்னால் கசகசாவும் சரி அதே நேரம் சவ்வரிசியும் சரி ஒன்றோடு ஒன்று ஒட்டின மாதிரி இருக்கும். நாங்கள் எல்லாத்தையும் உதிரி உதிரியாக உடச்சி விட வேணும்னு சொன்னால் இதை மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சோ அல்லது ஒரு ஃபோர்க்கை வச்சோ இதை மாதிரி நல்லா கிளறி விட்டால் எல்லாம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக உதிரி உதிரியாக வந்துடும். பாருங்கள் இப்போ எப்படி இருக்குதுன்னு சொல்லி. நாங்கள் எப்போவுமே எங்களோட மில்க் ஷேக்குக்கு ஜெலி அதே நேரம் அகார் அகார் ஏதாவது எட் பண்ணுறேன்னு சொன்னால் நாங்கள் அதோடு சேர்த்து சவ்வரிசி அதே நேரம் கசகசாவும் எட் பண்ணுறதா இருந்தால் நாங்கள் ஆரம்பத்தில் கசகசாவையும் சவ்வரிசியும் எட் பண்ணி விட்டுட்டு தான் அதுக்கு பிறகு தான் அடுத்ததெல்லாம் எட் பண்ண வேணும். ஏன்னு சொன்னால் நாங்கள் சவ்வரிசியும் கசகசாவையும் மிக்ஸ் பண்ணுற டைமில் ஜெலியையும் எட் பண்ணி மிக்ஸ் பண்ணினோம்னு சொன்னால் எல்லாம் கரைஞ்சி ஒன்றோடு ஒன்று உடஞ்சி எல்லாம் நசிஞ்சிரும். அதால் நீங்கள் இது ரெண்டையும் ஆரம்பத்தில் எட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கு பிறகு ஃப்ரூட்ஸ் அதே நேரம் நான் இப்போ எட் பண்ணுற மாதிரி ஜெல்லியெல்லாம் எட் பண்ணிக்கொள்ளுங்க.
நான் எல்லாத்தையும் எட் பண்ணதுக்கு பிறகு லாஸ்ட்டாக பாதாமையும் இதோடு எட் பண்ணிக்கொள்கிறேன். நாங்கள் இந்த ட்ரிங்கை குடிக்கிற டைமில் கூட இந்த பாதாமெல்லாம் கடிப்படுகிற டைமில் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போது நாங்கள் நோன்பு காலத்தில் இருக்கிறோம். நோன்பு பிடிக்கிறதாலே எங்களோட உடம்புல சில சில மாற்றங்கள் ஏற்படும். சில ஆட்களுக்கு சூட்டால் வாய்ப்புண் கூட ஏற்படும். இதை மாதிரி பிரச்சனையெல்லாம் நீங்கள் தவிர்க்க வேணும்னு சொன்னால் இதை மாதிரி எங்களோட உடம்புக்கு வந்து குளிர்ச்சி தரக்கூடிய சில பானங்களை நாங்கள் குடிக்கிறதால அதை மாதிரி பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளையிலும். நாங்கள் இதுக்கு சேர்த்திருக்கிற சவ்வரிசியாக இருக்கட்டும், அதே நேரம் அகார் அகாராக இருக்கட்டும், ஜெலியாக இருக்கட்டும், எல்லாமே எங்களோட உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது தான். அதே நேரம் நாங்கள் இதுக்கு சேர்த்திருக்கிற மெயின் பொருள் பால். பாலுமே எங்களோட உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பானமாக இருக்குது. நீங்கள் இஃப்தாருக்கு உங்கள்கிட்ட பேஷன் ஃப்ரூட் கிடச்சிச்சின்னு சொன்னால் ஃபேஷன் ஃப்ரூட்டை எட் பண்ணி இந்த ட்ரிங்க் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பேஷன் ஃப்ரூட் இல்லைன்னு சொன்னால் பாலையும் அதே நேரம் நான் சேர்த்திருக்கிற அடுத்த பொருட்களையும் சேர்த்து கூட உங்களுக்கு இந்த ட்ரிங்கை ரொம்பவே ஈஸியாக அதே நேரம் ரொம்பவே ஹெல்த்தியாக வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்ளலும் ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் என் இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போல் யூஸ்ஃபுல்லான அதே நேரம் இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.